Hey hi guys, ZN ஷோஸை subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the ZN Shows guys.
இப்பவே நாம இங்கேருந்து போயிடலாம் வாங்க. Roshni, உங்களை விட்டுட்டு என்னால போக முடியாது. நீங்களும் என் கூட வாங்க. Roshni, இங்கேருந்து போயிரு. ஆ, கான் தம்பி, அவரை விட்டுருங்க ப்ளீஸ். அவரை விட்டுருங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு அவரை விட்டுருங்க. உங்களோட காலில் வேண்டாலும் விழுற, அவரை விட்டுருங்க ப்ளீஸ். விட போறீங்களா இல்லையா? இப்ப என்ன பண்ண போறோம்? அமண்ட சக்தி அங்க எடுபடாதுன்னு சொல்றீங்க, அது தீய சக்தி ஏறோன்னு சொல்றீங்க. அயானா கிட்ட பவர் இருந்தும் அதை அவ ஃபீல் பண்ணவே இல்லைன்னு சொல்றீங்க. நான் சொன்னது உண்மைதான். ஆனா அயானோட மனசு அமனுக்கு ஒரு கஷ்டம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா பார்த்துட்டு சும்மா இருக்காது, பொங்கி எழ ஆரம்பிச்சிரும். இவக்குள்ள இவ்வளவு பவர் ஆயிக்கி. பின்னிக்கிற சங்கிலி விடுபடட்டும். நண்பா வந்துரு. Roshni, என்ன என்ன இது? அயானாக்குள்ள இருக்கிற பவர்ஸ்லாம் ஒன்று திரண்டு இன்றைக்கு தான் வெளியே வந்திக்கி. அதான் மயக்கம் அடைஞ்சிட்டாவ. இந்த பவர்ஸை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். அது என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்காம யாராச்சும் யூஸ் பண்ணாங்கன்னா உயிர் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. உயிர் போயிடுமா? நாம நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்கும்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா மொத்தமும் இன்றைக்கு ஸ்பாயில் ஆகிட்டு. அது ஸ்பாயில் ஆனது கூட எனக்கு கவலை இல்லை. ஆனா இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும்? மனசுக்குள்ள லவ் வந்துட்டுன்னு கிளியரா தெரியுது. நான் சொல்றது நிஜம்தான். ரோஷினிக்கு அமன் மேல லவ் மலர்ந்துட்டு, அதனால தான் அவளுக்குள்ள மறைஞ்சு இந்த பவர்ஸ் அவளுக்கு தெரிய வந்துட்டு. அவங்களுக்குள்ள இருக்கிற நெருக்கத்தை ஃபர்ஸ்ட்லயே கிள்ளி எறிஞ்சிருவானு. ரோஷினி சூனிய கிணறுக்குள்ள வரலன்னா என்ன? சூனிய கிணறு அவ இருக்கிற இடத்துக்கு கொண்டு போயிட்டா? இங்க பாருங்க, என்ன கொஞ்சம் பாருங்க. கண்ணு திறங்க அமன். அத்தை, அம்மா, யாராச்சும் கொஞ்சம் இங்க வாங்கல. அமன், அமன் கண்ணு தொற. அமன். அம்மா, அது வந்து என்னாச்சுன்னா, நீ ஃபர்ஸ்ட் என்ன அம்மான்னு கூப்பிடுறத நிறுத்து. என்ன அம்மான்னு கூப்பிடுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. என் புள்ளைக்கு இந்த நிலைமை வர்றதுக்கு ரீசனே நீ தான். தயவு செஞ்சு இவனை விட்டுட்டு போய்த்துரு. ஏய் ஃபர்வீன். அமன், அமன், அமன் கண்ணை திறக்கவே இல்லம்மா. அமனுக்கு எப்போ காயம் பட்டாலும் உடனே குணமாகிருமேம்மா. இப்ப ஏன்? அமன் உடம்புல பட்டது சாதாரண அம்பு இல்லம்மா. இது அந்த சூனிய காட்டுக்குள்ள ஜின்னோட சக்தியால ஏவுனது. அமனை காப்பாத்துறதுக்கு வேற ஏதாவது வழிக்கான்னு யோசிங்க. அம்மா, மாயமா கொடுத்த கஷாயம் இருக்குல்ல, அதை கொடுத்து பார்க்கலாம். ஆ. பாட்டி பாட்டி பாட்டி.
குட்டி வாரான், நான் பாத்துக்கிறேன். இந்தா Roshni, இவனை பாத்துக்க. என்ன குட்டி, எதுக்கு கூப்பிட்டீங்க? சாய்மாக்கா மாப்பிள்ளைக்கார்ல, அவங்க வீட்ல இருந்து கோல் வந்தது. அவங்க எல்லாம் வீட்டுக்கு வாரேன்னு சொன்னாங்க. அம்மா, என்னாச்சு சித்தப்பாக்கு? சித்தப்பாக்கு ஒன்றும் இல்லடா கண்ணா, வெளியே போயிட்டு வந்தாங்கல்ல, டயர்ட் ஆயிக்குன்னு ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. பேபி, நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு கால் பண்ணி நாளைக்கு வர சொல்லு. ஓகே, அப்படியே சொல்லிடுறேன். இங்க இருக்கிற எல்லாரும் நான் மறந்துடுவேன்னு நினைக்கிறாங்க. என்னால எப்படி மறக்க முடியும்? என்னை பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போறாங்க. என்னாச்சு? உங்களை பார்க்கறதுக்கு இல்லை, சாய்மா அக்காவை பார்க்க வராங்க. ஓகே ஓகே, நீ எனக்கு ஓவர கிளாஸ் எடுக்காத, எனக்கு எல்லாம் தெரியும். இங்க பாருமா Roshni, கொஞ்ச நேரத்துக்கு இவனை கவனிச்சுக்கோ. ஃபர்வீன் கஷாயம் எடுத்துட்டு வந்தான்னா இவனை குடிக்கவே. நான் போய் மாயமாக்கு கால் பண்ணிட்டு வந்துடுறேன். மாயம்மா என்னம்மா சொன்னாங்க? அதை நான் என்னன்னு சொல்லுவேன். தண்ட உயிரை பெருசா நினைக்காத அயானாவால தான் அமண்ட உயிரை காப்பாற்ற முடியும்னு சொன்னாங்க. ஆனா இதெல்லாம் நடக்கிற காரியமா? இதெல்லாம் சரி சொல்லி நிச்சயமா என்னால ஒரு பொண்ணுகிட்ட கேட்க முடியாது. இதுக்கு வேற ஏதாவது வழியை தேடிதான் ஆகணும். அம்மா, சாய்மாட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னைக்கு ஈவினிங் வராங்க, உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாங்க. லைன்ல தான் இருக்காங்க. அவ்வளோ என்ன அர்ஜென்ட்? உடனே கால் பண்ணிட்டு உடனே வரோம்னு சொன்னா? ஆ சொல்லுங்க. ஹலோ, நான் தான் பேசுறேன். நான் தான் அதான் பேசுறேன். அவனுக்கு எதுவும் ஆகலை இல்ல? எதுவும் ஆகலைன்னா என்ன அர்த்தம்? என்னன்னு தெரியல. மார்னிங்ல இருந்து மனசு படபடன்னு அடிச்சுக்குது. அவனுக்கு ஏதோ பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு தோணுது. ஆ, நான் உங்களை அம்மான்னு கூப்பிடலாம்ல? ஆ தேங்க்யூம்மா. இப்ப சொல்லுங்க, அவனுக்கு எதுவும் ஆக இல்லைல்ல? அவன் நல்லாவே இல்லை, அடிபட்டு விழுந்து கிடக்குறாமா. என் அம்மா சொல்றாங்க, அயானாவை இருக்கக்கூடியவ தண்டை உயிரை பொருட்படுத்தாம இருந்தா அமண்ட உயிரை காப்பாற்ற முடியும்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப கன்ஃபியூசன் ஆயிக்குதுமா. நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. என் மனசு சொல்லுது அமனுக்கு எதுவும் ஆகாதுன்னு. நீங்க அந்த ஆண்டவன் மேல நம்பிக்கை வைங்க. அமன், தப்பா எடுத்துக்காத ஃபர்வீன். அமனை குணப்படுத்துண்டா அது அயானா ஒட்டியால தான் முடியும். இந்தா அயானா, இதை வாங்கிக்க. இதை அவன் நெஞ்சு மேல வை. ஃபர்வீன், இந்த அம்மா இன்னும் ஏன் தான் இவளை நல்லவனை நம்பிக்கிட்டாங்களோ? இவ அயானாவே கிடையாது. அப்படி அயானாவா இருந்தாலும் இன்னொருத்தோட உயிரை காப்பாத்த இவ உயிரை தரமாட்டா.
Roshni, இங்க இது போயிடு. இல்லை முடியாது அமன், என்னால் உங்களை தனியாக விட்டுட்டு போகலது. Roshni, அவங்க வந்தது எனக்காக இல்லை, உனக்காக தான் வந்திருக்காங்க. நீ போயிரு. என்னால் முடியாது. என் உயிரை காப்பாத்துனா உங்களை உயிரை இங்கே காப்பாத்தாம நான் இங்கே இடத்த விட்டு போக மாட்டேன். என்னை விரட்டாதீங்க.
கான் தம்பி ப்ளீஸ் எந்திரிங்க. கான் தம்பி, அந்த ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லணும். அண்ணா நல்ல வேளை அண்ணாக்கு சரியாகிட்டு. இப்பவே நாம இங்கேருந்து போயிடலாம் வாங்க. Roshni, உங்களை விட்டுட்டு என்னால போக முடியாது, நீங்களும் என் கூட வாங்க. Roshni இங்கேருந்து போயிரு. அமன், Roshni நீ ஏன் போகாம இருந்துட்ட? அதெல்லாம் பொற பேசிக்கலாம். நீங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. Roshni சொல்றது கரெக்டா அமன், நீ ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லது. Complete bed rest. வா Roshni, இது வர. கையை விடுங்க. என்ன Roshni? ஒன்றும் இல்லை, நீங்க போங்க பாட்டி, நான் பின்னாடியே வரேன். வாங்க, அவ வருவா. சரிம்மா, வாங்க வாங்க போலாம். எனக்கு இது நல்லா தெரியும், உங்களை மாதிரி உள்ளவங்கெல்லாம் தனிமையா இருக்க சொல்ல அயானா கையை பிடிச்சாங்கன்னா என்ன ஆகும் சொல்ல தெரியல, ஆனா ஏதோ ஒரு ஃபீலிங் வரும். என் கையை விட்டுட்டு நீங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. கையை விடுங்கன்னு சொன்னா விட்டுடுறதா? இந்த மனுஷன் இருக்காரே, கேட்க வேண்டியதை கேட்க மாட்டாரு, கேட்க கூடாததை கரெக்டா கேட்பாரு. வாயை துறக்கிறாரா பாரு. I am sorry Roshini, I am sorry. நான் உன் கூடவே கிஃப்ட் கொடுக்க வந்திக்கணும். உங்களுக்கு இப்போவாது தோணுதே, கண்ணு கியூட் ஆயிக்கிறதெல்லாம் எது வேணாலும் சொல்வீங்களா என்ன? நீங்க இப்ப ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஹலோ, நீங்க அதா கிட்ட என்னங்க சொல்லியிருந்தீங்க? அவ சூசைட் பண்ண ட்ரை பண்ணியிருந்தா. என்னது, அதா சூசைட் பண்ண ட்ரை பண்ணாளா? எப்போ, எங்க? எதுவும் புரிய மாட்டேங்கே. அவ உங்ககிட்ட போன்ல பேசினதுக்கு அப்புறம் சொன்னதையே சொல்லிக்கிட்டீங்க. நான் அம்மனை எப்படியாவது காப்பாத்தணும் காப்பாத்தணுங்கிறா. அது சொல்லிக்கிட்டே இருந்தவ திடீர்னு சூசைட் அட்டம் பண்ணிட்டா. பெரிய போராட்டம் ஆகிட்டு எப்படியோ அவளை உயிரை காப்பாத்திட்டோம். ஏன் இப்படிலாம் நடக்குது? ஏதோ கெட்ட நேரம் தான் இப்படிலாம் நடக்குது. இங்க பாருங்க, அவளை கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. நானும் அம்மனும் அவளை ஃபாஸ்டா பார்க்க வரோம். ஓகே, ஃபாஸ்டா வாங்க.
எங்க அம்மண்ட உயிருக்கு டேஞ்சர்னு சொன்ன உடனே அவட உயிரை தர ரெடி ஆயிட்டாளே. ஒருவேளை அதனால தான் சாவிட விளிம்புல இந்த என் பையன் உயிர் தப்பிச்சிட்டானோ? எல்லாம் கிளியர் ஆகிட்டு. அதான் தான் அயானா. ஏன்னா அவ தான் அவன் அம்மனுக்காக உயிரை கூட கொடுக்க யோசிக்கவே இல்லை.